இந்த அரசியல் தான் Jayalalitha பண்ண அரசியல். இவ தான் உதட்டில் நஞ்ச தடவி MGR ஐ உறிஞ்சி வச்சு சாகடிச்சு விட்டாங்க.
செல்வி Jayalalitha அவர்களுக்கு உதட்டு முத்தம் கொடுத்த காரணத்தால் தான் மக்கள் திலகம் MGR அவர்கள் உயிர் பிரிந்து மரணமடைந்திருக்கின்றார் என்ற கருத்தை pala karuppiah அவர்கள் அனைவர் மத்தியிலும் கூறி ஓர் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்றார். ஆம், இந்த கருத்தின் பின்னால் இருக்கும் உண்மை என்ன இப்போது விரிவாக பார்ப்போம். இப்போது தமிழகத்தில் மிகவும் சுவாரஸ்யமான அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை பற்றி தன்னுடைய கருத்தை சுவாரஸ்யமாகவும் மற்றும் சுட சுட கூறிய pala karuppiah அவர்கள் மிகவும் அழகான ஒரு கருத்தையும் தெரிவித்தார். இப்போது செல்வி Jayalalitha அவர்கள் மரணத்தில் மர்மம் இருக்கின்றது, அங்கு உண்மை இல்லை, ஏதோ நடந்திருக்கின்றது என்ற கருத்து இப்போது ஆரம்பித்தது அல்ல. MGR அவர்கள் இருந்த பொழுதே இந்த அரசியல் ஆரம்பமாகிவிட்டது. இன்னும் குறிப்பாக கூற வேண்டுமென்றால் இந்த அரசியலை ஆரம்பித்து வைத்ததே செல்வி Jayalalitha அவர்கள்தான். ஆம், முன்பு MGR அவர்கள் இறந்த பொழுது அவருடைய மனைவியார் MGR ஐ கொன்றுவிட்டார் என்று முதல் முதலாக அரசியலை ஆரம்பித்தார் செல்வி Jayalalitha. அந்த அரசியல் இன்று அவரையே தாக்கியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் செல்வி Jayalalitha அவர்கள் கூறிய அந்த கருத்துக்கு எதிராக எதிர்க்கட்சியினர்கள் என்ன கூறினார்கள் தெரியுமா? செல்வி Jayalalitha அவர்கள் உதட்டில் விஷம் தடவி அதை MGR அவர்கள் முத்தம் கொடுத்து உறிஞ்சும் பொழுது அதன் மூலமாகத்தான் MGR அவர்கள் இறந்தார் என்று ஓர் கருத்தை தெரிவித்தார்கள். எப்படிப்பட்ட ஓர் அரசியல்தான் தமிழகத்தில் முன்பு நடந்து கொண்டிருந்தது என்று சர்ச்சையான கருத்தை கூறியிருக்கின்றார் pala karuppiah. இது போன்ற சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் மற்றும் tamil cinema செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.